அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க தஞ்சாவூர் மாவட்டத்தில் இன்னைக்கு ரேஷன் கடை நேர்காணலை அட்டன் பண்ணியிருக்காங்க. காலையில் 8:30 பேட்ச்க்கு. அவங்களுக்கு நேர்காணல் எப்படி இருந்தது, எந்தெந்த மாதிரியான கேள்விகள்லாம் அவங்க கிட்ட கேட்டாங்க அப்படிங்கிறத பற்றின முழு தகவலையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் ஃபுல் டீட்டெயிலையும் தெரிஞ்சுக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக அமையும். வாங்க அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நான் தஞ்சாவூர் மாவட்டத்தில் ரேஷன் கடை இன்டர்வியூக்காண்டி போயிருந்தேன். இன்டர்வியூ எப்போன்னா காலையில் 8:30 மணிக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. எனக்கு வந்து குழு எண் 14 14க்கான ஹாலில் போயிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அங்கே வந்து வேக்கன்சி லிஸ்ட்டு கொடுத்தாங்க. அது வந்து நம்ம ஊருக்கு பக்கத்தில் இருக்க ஒரு 5 ஊரை வந்து நம்ம எழுதணும். நமக்கு தெரிஞ்ச ஊராக இருக்கணும், நமக்கு பக்கமாக இருக்கணும். 5 ஊரை செலக்ட் பண்ணி நம்ம எழுத சொன்னாங்க. நான் எழுதிட்டேன். அதுக்கப்புறம் நம்மளோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு 2 ஃபோட்டோ, எல்லாத்துலேயும் 2 ஜெராக்ஸு எல்லாத்தையும் கொண்டுட்டு இன்டர்வியூ ஹாலுக்கு வந்து கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா 3 பேர் இருந்தாங்க. ஒரு ஜென்ஸு, 2 லேடிஸ் இருந்தாங்க. உள்ளே போனாக்கில் குட் மார்னிங் சார் அப்படின்னு சொன்னேன். உட்காருங்கம்மா அப்படின்னாங்க. உங்களை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து என்ன சொன்னேன்னா, புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். உடனே என்ன சொன்னாங்க, புதுக்கோட்டையோட மன்னர் யார் அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் ராஜகோபால தொண்டைமான் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் புதுக்கோட்டையோட கலெக்டர் யார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. திருமதி அருணா IAS அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அடுத்து புதுக்கோட்டையில் உள்ள சுற்றுலாத்தலங்களை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் சித்தன்னவாசல், குடுமியான்மலை, நார்த்தாமலை அதெல்லாம் சொல்லியிருந்தேன். அதோட சிறப்புகள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள் அப்படின்னாங்க. நான் தெரிஞ்சதை சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் கம்பராமாயணத்தை பற்றி கேட்டிருந்தாங்க. கம்பராமாயணத்தை இயற்றியது யார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் கம்பர் அப்படிங்கிற ஆன்சரை கரெக்டாக சொல்லியிருந்தேன். சுதந்திர போராட்ட வீரர்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்கள சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் சுபாஷ் சந்திர போஸ், காந்தியடிகள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பெண்களில் யாராவது ஒரு பேர் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. வேலு நாச்சியார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் என்ன மேஜர் அப்படின்னு கேட்டாங்க. நான் மேக்ஸ்ன்னு சொன்னேன். அதனால எனக்கு மேக்ஸ் ரிலேட்டடாக அதிகமான கொஷின் வந்து கேட்டிருந்தாங்க. ரேஷன் கடையை பற்றின கொஷின் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கேட்டிருந்தாங்க. நான் எதிர்பார்த்த அளவுக்கு கேட்கல. பிதாகரஸ் தேற்றம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் சொல்லிட்டேன். அடுத்து கணிதவியலின் தந்தை யார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கும் நான் ஆன்சர் பண்ணிட்டேன். கணித மேதை யார் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து கணித மேதை ராமானுஜம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அடுத்து ஃபார்முலாஸ் ஒரு 2-3 ஃபார்முலாஸ் வந்து கேட்டிருந்தாங்க. A plus B whole ஸ்கொயர்னா என்ன, A square plus B ஸ்கொயருக்கு ஃபார்முலா சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கான ஆன்சர் வந்து நான் பண்ணிட்டேன். அடுத்து ஜென்ரலாக கொஞ்சம் நிறையா கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க. ரேஷன் கடையை பற்றி வந்து ஒரு சில கொஷின் தான் கேட்டிருந்தாங்க.
ரேஷன் கடையோட டைம் என்ன சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. காலையில் 9 மணிலேருந்து மதியம் 1 மணி வரைக்கும். அதுக்கப்புறம் உணவு இடைவேளை வந்து 1 to 2, அது முடிச்சதுக்கப்புறம் 2 to 6லேருந்து அதோட டைம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ரேஷன் கடைக்கு வந்து விடுமுறை தினம் எப்போ அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் வந்து மாதத்தில் முதல் 2 வெள்ளிக்கிழமையும் கடைசி 2 ஞாயிற்றுக்கிழமையும் அப்படிங்கிற பதில கரெக்டாக சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் NFSA ஆக்டை பற்றி தெரியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நேஷ்னல் ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட் அப்படின்னா அது எந்த வருஷம் கொண்டு வரப்பட்டதுன்னா 2013 அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் நீங்கள் ஏன் இந்த வேலைக்கு வந்து வந்தீங்க, ரேஷன் ஜாபுக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் சொன்னேன், எனக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு போக ஆசை, இப்போதைக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வந்துருந்துச்சு, அதனால அட்டன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் தொடர்வண்டியை கண்டுபிடிச்சது யாரு தெரியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எனக்கு வந்து அதுக்கான ஆன்சர் தெரியலை. நான் தெரியலை மேம் அப்படின்னு. சரி ஓகே அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. நான் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அதுக்கு பிஎஸ்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டிகோப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆமாம் சார் அப்படின்னா. அப்புறம் அது ரிலேட்டடாக கொஞ்சம் கொஷின் கேட்டிருந்தாங்க. கூட்டுறவோட தந்தை யார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ராபர்ட் ஓவன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அடுத்து ஐசிஏவை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்டர்நேஷ்னல் கோஆப்ரேட்டிவ் அலைன்ஸ், இது வந்து பன்னாட்டு கூட்டுறவு மன்றம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். தொடங்கப்பட்ட வருஷம் வந்து 1895 அப்படின்னு. ஓகேம்மா அப்படின்ட்டு ஐசிஏ வந்து இந்தியாவில் வந்து யார் வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் வந்து ஜவஹர்லால் நேருவால் 1960 கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. Okay thank you sir, thank you ma'am அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். என்கிட்ட நிறைய கொஷின் வந்து கேட்டாங்க. ஒரு 20 நிமிஷம் வந்து கேட்டாங்க. ஆனால் நான் நினச்சது வந்து ரேஷன் ஷாப்பை பற்றி தான் அதிகமான கொஸ்டின் கேட்பாங்கன்னு நினச்சி ப்ரிப்பேர் பண்ணி போயிருந்தேன். பட் ஆனால் கேட்கல. மேஜர் வந்து மேக்ஸுங்கிறதுனால மேக்ஸ் ரிலேட்டடாக நிறையா கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. நான் கரெக்டாக எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டேன். இந்த தொடர் வண்டி எப்போ கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு மட்டும் எனக்கு ஆன்சர் தெரியலை. அவங்க இவ்வளோ கேள்வி கேட்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கலை. ஆனால் நிறையா கொஸ்டின் கேட்டாங்க. எல்லா கொஸ்டினுக்குமே அட்டன் பண்ணிட்டேன். ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும்தான் ஆன்சர் பண்ணல. மேபி செலக்ட் ஆயிடுவேன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படின்னு.